சற்றுமுன் வெளியான தகவல். பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தில் பயன்பெற தகுதி உடையவர்கள் இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என தருமபுரி மாவட்ட கலெக்டர் சாந்தி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின்படி இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தால் ஒரு குழந்தைகளுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வீதம், இரண்டு குழ இரண்டு குழந்தைகளுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் தொகைக்கு இரண்டு டெபாசிட் பத்திரங்கள் வழங்கப்படும். இதற்கான முதிர்வு தொகையை அந்த குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடையும் போது பெற்றுக் கொள்ளலாம். இது தொடர்பான தருமபுரி மாவட்ட கலெக்டர் சாந்தி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியுள்ளதாவது: சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத் தொகை மூலம் முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் பயன்பெற தகுதியுடையவர்கள் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள வட்டார வளர்ச்சி அலுவலகங்களில் சமூக நல விரிவாக்க அலுவலர் மற்றும் மகளிர் ஊர் நல அலுவலரை நேரில் அணுகி இணையதளம் மூலமாக உடனடியாக விண்ணப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இந்த திட்டத்தில் பயன்பெற ஒரு பெண் குழந்தை அல்லது இரண்டு பெண் குழந்தைகளுடன் கணவரோ அல்லது மனைவியோ நிரந்தர குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்திருக்க வேண்டும். இரண்டாவது பெண் குழந்தை பிறந்து மூன்றாவது பூர்த்தி அடையும் முன் விண்ணப்பிக்க வேண்டும். முதல் பெண் குழந்தைக்கு பிறகு இரண்டாவதான இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். ஒரு பெண் குழந்தையுடன் கணவரோ அல்லது மனைவியோ நிரந்தர குடும்ப அட்டை நிரந்தர குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்திருந்தால் ஒரு ஒரு குழந்தைக்கு ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கான டெபாசிட் பத்திரம் வழங்கப்படும். இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தால் குழந்தைக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வீதம், இரண்டு குழந்தைகளுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் தொகைக்கு இரண்டு டெபாசிட் பத்திரங்கள் வழங்கப்படும். முதலில் பெண் குழந்தை பிறந்து இரண்டாவது பிரசவத்தில் இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்திருந்தால் மூன்று குழந்தைகளுக்கும் தலா இருபத்தி ஐந்தாயிரம் வீதம் ரூபாய் எழுபத்தி ஐந்து ஆயிரத்துக்கு மூணு டெபாசிட் பத்திரங்கள் வழங்கப்படும். இதற்கான முதிர்வு தொகையை அந்த குழந்தைகளுக்கு பதினைந்து வயது பூர்த்தி அடையும் போது பெற்றுக்கொள்ளலாம். இந்த திட்டத்தில் விண்ணப்பங்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கும் போது தாய் தந்தையரின் மாற்று சான்றிதழ், திருமண பத்திரிகை, குழந்தைகளின் பிறப்பு சான்றிதழ், ஆண்டு வருமானம் ரூபாய் எழுபத்தி மூணு ஆயிரத்திற்குள் இருப்பதற்கான வருமான சான்று, இருப்பிட சான்று, சாதி சான்று, ஆண் வாரிசு இல்லை என்பதற்கான சான்று, ஆண் குழந்தையை தத்தெடுக்க மாட்டோம் என உறுதிமொழி பத்திரம், குடும்ப புகைப்படம், குடும்ப அட்டை உள்ளிட்ட சான்றிதழ்களை இணைக்க வேண்டும். இது தொடர்பான மேலும் விவரங்கள் பெற தருமபுரி மாவட்ட சமூக நல அலுவலகத்தை பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு இரண்டு இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் எட்டு எட்டு என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.